ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டிஃப்ரெண்ட்டான பேன் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல ஒரு டவாவில் ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கருவேப்பிலையை தாளித்து எடுத்துக்கொள்ளுங்க. தாளித்து எடுத்துட்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்ன கட் பண்ணி ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி அதோட போட்டு வதக்கி, ஆகையும் தீயை விட்டுறாதங்க. ஒரு அளவான தீயில் அளவாக பொன்னிறத்துக்கு வர மட்டும் அதை வதக்கி எடுங்க. ஆகையும் தீயை விடாமல் தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சு அழகாக எடுக்கிறதுக்கு அதை வடிவாக வதக்கி எடுத்துட்டு, போன்ஸ் இல்லாத சிக்கனை இந்த அளவில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அங்கால வெங்காயம் வதங்கட்டும், அதுக்குள்ளே இதை செய்திடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இதில் சிக்கன் மசாலா ஒரு கரண்டி போடுங்க. எல்லா மசாலாவும் சேரணும், அதனால் சிக்கன் மசாலா ஒரு கரண்டி போடுங்க. உப்பு மஞ்சள் பொடி கொஞ்சம் ஒரு அளவாக போடுங்க, உப்பு அளவானதாக போடுங்க. என்னோட சேர்த்து உங்களுக்கு சில்லி பவுடர் வேணுமெண்டா சில்லி கூடுதலாக உங்களுக்கு உரைப்பு கூடுதலாக வேணும்னு சொன்னால் உரைப்பை கொஞ்சம் கூட போடுங்க. உரைப்பை போட்டு சில்லி பவுடர் போட்டு மிளகாய் பொடியும் போட்டு நல்லா பிசையணும். இந்த அதோட சேரணும், மிளகாய் பொடி உப்பு எல்லாம் சேரணும். அதனால் எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசையுங்க. நல்லா பிசைஞ்சு எல்லாம் சேரக்கூடியதாக பிசைஞ்சு எல்லாம் இது வந்து நம்ம பேன் கேக்குக்கு கறி தயாரிக்கிறோம். சரிங்களா? கறியை தயாரித்து வச்சுட்டு தான் பேன் கேக் செய்யணும். இதெல்லாம் அப்போ தான் நல்லா ஆறி வந்திருக்கும். வடிவாக அதை நல்லா பிசைஞ்சு அதோட செய்கிற மாதிரி செய்துட்டு இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இந்த வெங்காயத்துக்குள்ளே நம்ம இதை போட்டு இந்த கறியை போட்டு நல்லா வெங்காயமும் கறியும் சேரக்கூடியதாக நல்லா பிசைஞ்சு நல்லா பிரட்டி அதனோட சேரணும். எல்லாம் சேர மாதிரி எல்லாம் செஞ்சு அடுப்பை மட்டும் குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. குறைச்சி வச்சுட்டு வடிவாத இது ஒரு வித்தியாசமான சாப்பாடு, நல்லா இருக்கும். டின்னருக்கும் யாரும் வந்தாங்கன்னா செய்து கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு டேஸ்டானது உண்டு, செய்து பார்த்துங்க. உண்மையில் உங்களுக்கு பிடிச்சி போகும், அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டானது. எண்ணெயில் கூட போட வேண்டாம், இதுலேயே வதங்கட்டும். இதை நல்லா அப்படியே வதங்குறதுக்கு கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா சிக்கனும் அவியணும் இல்லை, அதனால் கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி வேணுமென்றாலும் கொஞ்சம் ஊற்றிக்கொள்ளலாம். ஏன்னா தண்ணி ஊற்றி அவியணும், அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறைய ஊற்றிட வேணாம். தண்ணி ஒரு அளவாக ஊற்றுனீங்கன்னா ஒரு அளவாக ஊற்றுங்க. கொஞ்சமாக ஊற்றி அந்த சிக்கன் வேகிறதுக்காக, சிக்கன் மசாலா எல்லாம் சேர்றதுக்காக கொஞ்சம் ஊற்றி மூடி போட்டு அப்படியே மூடி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. தீயை மட்டும் குறைச்சி வைக்கணும். தீயை கூட்டி வைக்காதங்க, தீயை குறைச்சி வைக்கணும். நல்லா அது வற்றி ஒரு அழகான ஒரு கறி பருவத்துக்கு வரும். அதோட நீங்கள் உப்பு மிளகு டேஸ்ட்டெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு, உங்களுக்கு தேவைண்டா தக்காளி சோஸும் தேவைன்னு தக்காளி சோஸ் போடுங்க. தக்காளி சோஸும் இல்லாதவங்க தக்காளி பழத்தை வெட்டி போடலாம். இல்லை தக்காளி பழத்தை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு போடலாம். போட்டு கிண்டி அதனோட தக்காளி டேஸ்ட்டும் சேரும்போது இன்னொரு நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். தக்காளி இதை போட்டுட்டு மல்லித்தழை போடலாம். மல்லித்தழை கொஞ்சம் வாசத்துக்காக மல்லித்தழை உள்ளவங்க போடுங்க, இல்லாதவங்க அது தேவையில்லை. எனக்கு மல்லித்தழை பிடிக்கும், அதனோட மல்லித்தழை வாசமாக இருக்கும் கறிக்கு. அதனால் கொஞ்சம் மல்லித்தழையும் மேலால் தூவி அதை அப்படியே கிண்டி அழகாக வைக்கணும். மல்லித்தழையும் போட்டு அப்படியே கிண்டிட்டு இதை இறக்கி நீங்கள் ஆற விட்டுருங்க. அதோட சேரக்கூடியதெல்லாம் நல்லா கிண்டி அப்படியே ஆற விட்டுருங்க. அது கொஞ்சம் ஆறுனா தான் மற்றது நம்ம பேன் கேக் செய்து வர கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே வச்சுட்டு நம்ம பேன் கேக்குக்கு ஒரு கப்பில் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் எல்லாம் எடுக்கணும். அதில் ஒரு கப்பு மாவும் மைதாவோ இல்லை எந்த மாவு போட்டாலும் சரி, மைதா இல்லாட்டி கோதுமை மைதா மா ஒரு கப்பு, ஒரு கப்பு பால், ஒரு கப்பு தண்ணி, 20 கிராம் பட்டர், ஒரு ஸ்பூன் சீனி, அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு நல்லா பிரைண்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் தண்ணி இப்படி இதே அளவு காணும். ஏன்னா இது தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா காணும். போட்டு அதை நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதை தோசைக்கல்லில் தோசை மாதிரி ஊற்றி எடுக்கணும். தோசை மாதிரி தடிப்பமாக வராமல் மெல்லிசாக வரணும். நல்லா தோசைக்கல்லை சூடாக்கிட்டு நல்லா நல்ல ஒரு கரண்டியில் ஒரு சின்ன மெல்லியான தண்ணி மெல்லிசாக அகலமாக சுட்டு உங்களுக்கு எத்தனை தோசை வேணுமோ தோசை சுடுற மாதிரியே இதை சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இதைத்தான் நாங்கள் பேன் கேக் செய்ய போகிறோம். சரிங்களா? இது வந்து சும்மா சாப்பிட்டா பேன் கேக் தான். நான் தடிப்பமாக ஊற்றாம மெல்லிசாக ஊற்றி இந்த பிரட்டி பிரட்டி எடுத்துட்டு கொள்ளுங்க. எத்தனை தோசை உங்களுக்கு வேணுமோ அத்தனை தோசை சுட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இதே அளவு மெல்லிசாக இருக்கணும். இதே மாதிரி தடிப்பமாக இருக்கக்கூடாது, மெல்லிசாக இருக்கணும். அதை எடுத்து வச்சுட்டு நான் எனக்கு வந்து முட்டை 5 முட்டை எடுத்திருக்கேன். ஒவ்வொரு முட்டையை போட்டு போட்டு இதே மாதிரி ஒவ்வொரு முட்டையை போட்டு பொரியுங்க. இதுக்கு மேலே உப்பு பொடியும் மிளகாய் பொடியும் போட்டு ஒவ்வொரு முட்டையாக போட்டு தான் பொரிச்சிடுங்க. அடித்து பொரிக்கக்கூடாது, இப்படியே உடைச்சி ஊற்றி ஒவ்வொரு முட்டையை இப்படி தான் பொரித்து பொரித்து ஒரு 5 முட்டை நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எத்தனை தோசை செய்கிறீங்களோ அத்தனை தோசைக்கு தக்கன்னு எடுக்கணும். தட்டு தட்டாக தான் செய்ய போகிறோம். இப்போ காட்டுவேன் பாருங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு. இதை நீங்கள் தோசையை சுட்டு இந்த இதுக்கு முட்டையை சுட்டு வேறு எடுத்து வச்சுட்டு திரும்பி என்ன செய்யணும், இதை வேறு எடுத்துட்டு ஒரு ரொட்டி பருவத்துக்கு ஒரு கப்பு மாவை, மைதா மாவோ கோதுமை மாவோ, நான் கோதுமை மாவு தான் எடுத்துருக்கேன். மைதா மாவு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இழுபட்டு வரும். இதே மாதிரி அகலமாக நம்ம புரோட்டா மாதிரி, புரோட்டான்னு சொல்லலாம், ரொட்டி மாதிரி தட்டி எடுத்துட்டு நல்லா மெல்லிசாக உருட்டி எடுத்துட்டு அதுக்கு மேலே இந்த தோசையை தூக்கி வைக்கணும். சரிங்களா? இதை தோசையை நம்ம மூட போகிறோம். அதுக்கு தான் அந்த கீழே உள்ள மா இதை வச்சுட்டு இப்போ கறியை நம்ம அதுக்கு மேலே பரப்பணும். இப்போ இதை கறியை பரவிட்டு அதுக்கு மேலே இன்னொரு தோசையை வச்சுட்டு அதுக்கு மேலே முட்டை, அதுக்கு மேலே ஒரு தோசை வச்சுட்டு அதுக்கு மேலே இதே மாதிரி கறி. அப்படி தான் நாங்கள் இப்போ செய்துட்டு இந்த கீழே பரப்பியிருக்க மாவை அப்படியே அதுக்கு மேலே போட்டு மூட போகிறோம். மூடி பொரிக்க போகிறோம். இதுதான் பேன் கேக். சரிங்களா? இப்போ இந்த கறியை நல்லா பரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு தோசையை போடுங்க. இப்போ நம்ம சுட்டு வச்சுருக்க தோசையை போடுங்க. நான் இப்போ ஒரு 6 தோசை அதுக்கு மேலே போட போகிறேன். 6 தட்டு போட போகிறேன். அப்போ கீழுக்கு கோழி இந்த கறி, அதுக்கு மேலே தோசை, அதுக்கு மேலே முட்டை. இப்படி நான் 6 தடவை 6 தட்டுன்றக்குள்ள 3 தட்டு வரும். 3 தட்டு போட போகிறேன் நான். போட்டு தான் அப்படியே போட்டு உருட்டி கீழே உள்ள மாவை போட்டு இப்போ இதுக்கு மேலே ஒரு தோசையை போட்டுட்டு அதுக்கு மேலே முட்டையை பரப்புறது. இதுக்கு மேலே முட்டை. இப்போ நாம் இதண்டு வச்சுருக்க முட்டையை பாதி பாதியாக அப்படியே பிச்சு பிச்சு அதுக்கு மேலே அதுக்கு தக்கன மாதிரி பரப்புறது. பரப்பிட்டு இதுக்கு மேலே ஒரு ரொட்டியை போட்டுறது, நம்ம சுட்ட தோசையை போட்டுறது. போட்டுட்டு அதுக்கு மேலே திரும்பி கறி. அப்படி நான் ஒவ்வொரு தட்டாக போட்டு இதை முடித்து எடுத்துட்டு அப்புறமா தான் நான் இதை சுற்றி கட்ட போகிறேன்னு பாருங்கள். நான் எப்படின்ட்டு பாருங்கள், ஒரு முடிச்சு மாதிரி கட்டி வரும். இதுக்கு மேலே தோசை, அதுக்கு மேலே நான் திரும்பியும் கறி.
இப்படியே திரும்பி திரும்பி போட்டு உங்களுக்கு எத்தனை தட்டு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கீழே போட்டிருக்கு இதை அளவுக்கு. இப்போ இதை நான் 6 தட்டு, 6 தோசை 3 தட்டு போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இந்த மாவை அப்படியே சுற்றி கட்டி போட்டு பொரிக்கிறது. இதே மாதிரி உருண்டு வரும் பாருங்கள். இப்படித்தான் சுற்றி கட்டி எடுத்திருக்கு. இதை ஒரு நல்ல குண்டாலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணெய் சட்டி ஒன்று எடுத்து அதுக்கு மேலே இந்த நம்ம உருட்டி வச்சிருக்க இந்த உருண்டைக்கு இந்த கேக்கு பேன் கேக்கு வந்து பாதி தாழ்கிற அளவுக்கு எண்ணெய் இருக்கணும். கவனமாக போடணும். ஏண்டா கொதிச்ச எண்ணெய் கைகளில் படாமல் தெறிக்காமல் கவனமாக போட்டு ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான பேன் கேக். அதை உங்களுக்கு என்ன வடிவத்தில் வெட்டணுமோ வெட்டி எடுக்கலாம். நம்ம கேக்கு வெட்டுவோம்னா முக்கோண வடிவத்தில் வெட்டி பரிமாறினா சூப்பரான பேன் கேக். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் உண்டு. நீங்கள் செய்து பாருங்கள், உண்மையே எல்லாருக்கும் பிடிச்சி போகும். இப்படி தான் இருக்கும். இது அழகாக வெட்டி எடுத்து இந்த ஸ்டீமரில் இறக்குனீங்கன்னா எண்ணெய் கீழே வடிஞ்சிடும். எண்ணெய் இருந்தால் கீழே வடிஞ்சிடும், எண்ணெய் பிடிக்காது, கடைசி வரையும் எண்ணெய் இழுக்காது. அந்த அளவுக்கு தான் இந்த மாவில் பிரிஞ்சிருக்கும். ஏண்டா இதை நீங்கள் உங்களுக்கு விருப்பமானதாக சுட்டெடுத்தீங்கன்னா சரி. இது நான் கோதுமை மாவு போட்டபடியாக இப்படி இந்த முருகி வருது. மைதா போட்டிங்கன்னா இன்னும் அழகாக உருட்டி எடுக்கலாம். வேண்டாம், அது கொஞ்சம் ஈஞ்சி கொடுக்கும் அந்தம்மா. நான் கோதுமை மாவு தான் போட்டேன்னா, ஏண்டா உடம்புக்கு வயதானவங்க சாப்பிட்றதால அப்படி போட்டேன்னா. இதை நீங்கள் எந்த வடிவத்தில்னாலும் வெட்டி அழகாக நீங்கள் கேக் துண்டுகள் மாதிரி எடுத்தால் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.